கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம், கும்பராசிக்காரர்கள்னாலே குதூகலம் தான் வாழ்க்கையில். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? கும்பராசிக்காரர்களுக்கு செவ்வாய் யார்? மூன்று பத்துக்குடையவர். இந்த மூன்று பத்துக்குடையவர் என்ன பண்ணுறார்? ஆட்சி பெறுகிறார். ஆரம்பத்தில் ஆட்சி பெற்றவர் அப்புறம் பதினொன்று டைம் டு ஒரி, எனக்கு கவலைப்பட நேரம் இல்லை, சமூக வலைதளம் நேரம் இல்லை, எனக்கு எதுக்கும் நேரம் இல்லை. மூன்று பத்துக்குடைய செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் வந்து தைரியத்தின் காரகன். அந்த செவ்வாய் ஆட்சி பெறும் பாதகாதிபதி உங்களுக்கு மட்டும் கிடையாது, சிம்மத்துக்கும் பாதகாதிபதி அவர் தான், கடகத்துக்கும் பாதகாதிபதி அவர் தான். ஸோ அவ இவங்களுக்கு எல்லாருக்குமே லேண்டு வாங்குறது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம், கும்பராசிக்காரர்கள்னாலே குதூகலம் தான் வாழ்க்கையில். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்குறோம். இந்த செவ்வாய் பயிற்சி மட்டுமல்ல, இந்த குருவினுடைய பார்வையும் சேர்த்து என்ன பலன்கள்னு பார்க்குறோம். கும்பராசிக்காரர்களுக்கு செவ்வாய் யார்? மூன்று பத்துக்குடையவர். இந்த மூன்று பத்துக்குடையவர் என்ன பண்ணுறார்? ஆட்சி பெறுகிறார். ஆரம்பத்தில் ஆட்சி பெற்றவர் அப்புறம் பதினொன்றுக்கு வரார். சூப்பரே. அப்போது இந்த இது பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்தில் யார் வீட்டில் விளக்கு எரியுதோ இல்லையோ உங்கள் வீட்டில் விளக்கு எரியும். நிறைய ஓவர் டைம் பார்ப்பீங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க. நண்பர்களே, தொடர்ந்து உழைத்து கொண்டே இருந்தால் கவலைப்பட நேரம் இருக்காது. கவலைப்பட நேரம் இருக்காது. நீங்கள் ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கணும், there is no time to worry, எனக்கு கவலைப்பட நேரம் இல்லை, சமூக வலைதளம் நேரம் இல்லை, எனக்கு எதுக்கும் நேரம் இல்லை. மூன்று பத்துக்குடைய செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் வந்து தைரியத்தின் காரகன். அந்த செவ்வாய் ஆட்சி பெறும் பொழுது தொடர்ந்து ஒர்க் பண்ணுறீங்க. சில பேருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், வாழ்வினுடைய அடுத்த படிநிலைக்கெல்லாம் போவீங்க. மூன்று பத்து கூடிய செவ்வாய். அந்த பத்து கூடிய செவ்வாயை குரு வேற பார்க்கிறார். குரு பார்க்கும்போது குரு பார்ப்பின் கோடி புண்ணியம்பாங்க. செவ்வாயை குரு பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா அதிகபட்ச உச்சகட்ட நன்மைகள் எல்லாம் ஏற்படுகிறது. தீயணைப்புத்துறை, போலீஸ், சரி விடுங்க, அது ஏதோ ஒரு பிபிபி குரூப்பு, அதான் அந்த மாதிரி அப்படி புரிஞ்சுட்டு போங்க. ஏதோ ஒரு எந்தெந்த துறையில் வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, ஒரு படத்தில் வடிவேலு சொல்கிற மாதிரி என்னன்னே அது ஒரு பிபிபி குரூப்பு, அவ்வளோதான். அது மாதிரி ஏதோ ஒரு போலீஸில் உங்களுக்கு வேலை கிடைக்க போகுது, உளவுத்துறை போலீஸு, நார்மல் போலீஸு, அந்த மாதிரி. செவ்வாய் ஆட்சி பெற்றால் தடகள வீரர்களுக்கெல்லாம், யாரெல்லாம் ஓட்டப்பந்தயம் அது மாதிரி ஈட்டி எறிதல் வட்டு என்ன என்ன குருஜி, ஒரு காலத்தில் அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஆமாம், நம்ம பத்தாம் கிளாஸ் படிக்கும் போதெல்லாம் ஈட்டி எறிதல், வட்டு எறிதல், குண்டு எறிதல் அதெல்லாம் இருந்தது. அந்த மாதிரிலாம் அது சீரியஸாக ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க அவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான காலம். நம்ம தான் இப்போ சர்வதேச விளையாட்டை கிரிக்கெட்டை தாண்டி வேறு எதையும் யோசிக்க மாட்டேங்கிறோமே. இப்போ எல்லாமே கிரிக்கெட் மட்டும்தான். இப்போ இப்போ தான் கொஞ்சம் மற்ற போட்டிகள் பற்றிலாம் நம்ம பைசன் படம் வந்ததுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் அந்த கபடி போட்டி பற்றிலாம் எல்லாருக்கும் பேச்சு. ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று விளையாட்டுனாலே செவ்வாய் விளையாட்டு. அதே மாதிரி வருந்தி உடல், அதாவது உடல் வேர்வை தெரிய ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம், யாரெல்லாம் டெக்னீஷியனாக இருக்கீங்க அவர்களுக்கெல்லாம், மிஷின் ஓட்டுறோம் அது மாதிரியான உடலால் உடலை வருத்தி வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான காலமாக இருக்கும் செவ்வாய் பகவான் ஆட்சி என்பது. அடுத்ததாக இந்த செவ்வாய் என்ன பண்ணுறாரு, பதினொன்றாம் இடத்துக்கு போயிடுறார். பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானம். லாபஸ்தானத்துக்கு செவ்வாய் பகவான் போகும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபங்கள் அதிகமாகுது. லாபம் என்ன லாபம்? இதுவரை வரவேண்டிய பணம் வந்து சேரும். முக்கியமாக பூமி விஷயங்களில் எங்கள் ஒய்ஃபோட அம்மா வீட்டு சொத்து ஒன்று இருக்குது, ஒரே ஒரு இடம், அது வர வராமையே இருந்தது, அவங்க தம்பியை வந்து பிடிச்சி வச்சுருந்தாரு, இப்போ எனக்கு வரப்போகுது போன்ற விஷயங்கள் தான் பூமி லாபங்கள் ஏற்படக்கூடிய விஷயம். பூமி லாபம்னாலே அதுதான். அடுத்ததாக நீங்கள் என்றைக்கோ வாங்கி போட்ட லேண்டு அது விலை ஏறுவதற்கான வாய்ப்புகள். அதே மாதிரி ரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் பார்த்திங்கன்னா லேண்டு ஏறுறதுங்கிறது அவன் வாங்கிட்டு இருந்த வரம். லேண்டு அமைவதெல்லாம் அவனவன் செய்த வினை. இது கவுண்டமணி ஒரு படத்தில் சொல்ல மாதிரி மோட்டர் அமைவதெல்லாம் அந்த மாதிரி தான் லேண்டு அமைவதெல்லாம். நான் கூட ஒரு இடம் போய் லேண்டு வாங்கினேன் சார். லேண்டு வாங்கி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வாங்கினப்போ நல்லா இருந்தது லேண்டு. அதுக்கப்புறம் தான் எக்கனாமிக்கல் கிரைசிஸ் வந்து பாதிக்கு பாதியாக விலை போயிடுச்சு. அதுக்கு பயந்துட்டு விற்றுட்டோம். நண்பர்களே, லேண்டு நம்மளோட இருக்கிறது ஒரு லக்ஷ்மி மாதிரி. ஆனால் நம்ம எத்தனை பேர் லேண்டை லேண்டாக பார்க்குறோம் யோசிச்சு பாருங்கள். நம்ம எத்தனை பேர் லேண்டை லேண்டாக, வீட்டில் ஏதாவது ஒரு கஷ்டமாக பத்திரம் இருக்குது வச்சிடலாம். எல்லோரும் சொல்கிற வார்த்தை என்ன சொல்லுங்கள், பத்திரம் இருக்குது வச்சிடலாம். வீட்டில் ஜுவல்ஸ் இருக்கா, ஜுவல்ஸ் இருக்குது வச்சிடலாம். அதை ஒரு சொத்துன்னே நம்ம நினைக்கிறது இல்லை. அது எப்படா கொண்டு போய் அடமானம் வைக்கலாம், எப்படா கொண்டு போய் அடமானம், இப்படியே யோசிச்சுட்டே இருக்கிறதுனால தான் அந்த லக்ஷ்மி நம்ம கூட இருக்க மாட்டேங்குது. லக்ஷ்மி எப்போ நம்ம கூட இருப்பா சொல்லுங்கள்? அதை அவளை விற்க விற்க விற்காமல் இருக்கணும், அப்போ தான் நம்ம கூட இருப்பாள். அப்போ லேண்டை நம்ம விற்றுக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது, லேண்டு ஏற்கனவே உங்களுக்கு நாலு ஒம்பது கூடிய சுக்கிரன் பாதகாதிபதி, நீங்கள் லேண்டை விற்கவே கூடாது. அப்போ பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் என்ன பலன்களை தருவார் என்றால் அதிகபட்ச இந்த லேண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பார். அதை அப்படியே வச்சுக்கோங்க, விற்காதீங்க. சில பேர் என்றைக்கோ வாங்கியிருப்பாங்க ஏதோ நிலம், அது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கேயோ போகும், ஏக்கர் கணக்கில் வச்சுருக்கேன் சார்.
நீங்கள் வச்சிருக்கல, உங்கள் தாத்தாக்கு தாத்தா வாங்கின இடம் அந்த ஏக்கர் கணக்கில் இன்றைக்கி அதெல்லாம் பெரிய இடமா போயிடுச்சு. ஓகே, அப்படி கோடீஸ்வர யோகம் இப்படிலாம் கூட நிறைய பேர் இப்படி இருக்காங்க. திடீர் கோடீஸ்வரர்கள், இவ்வளோ இடம் இருக்குது, அவ்வளோ இடம் இருக்குது, இவர்களாக எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க. இறைவன் கொடுத்த வரம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வாங்குறவனுக்கு தான் தெரியும் அதோட கஷ்டம் என்னென்னு. சில பேருக்கு அந்த சொத்துவா சொத்தாக வரும் பொழுது, என் மாமனார் வீட்டில் ஒரு வீடு வாங்கி கொடுத்தாங்க, நான் ஒரு வீடு வாங்கி கட்டிக்கிட்டேன், சூப்பர், பிரமாதம், பெரிய அச்சீவ்மெண்ட் தான். அதுக்கப்புறம் நம்ம என்ன சேர்த்துறோங்கிறது தான் முக்கியம். கும்பராசிக்காரர்களே, ஒரு விஷயம் என்னென்னா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் ராசியாதிபதி சனி, நீங்கள் என்ன தான் பண்ணாலும் சரி, நீங்கள் கஷ்டப்பட்டு வாங்குறது மட்டும்தான் உங்களுக்கு ஒட்டும். உங்கள் ராசிப்படி நீங்கள் என்ன வீடு வாங்குனீங்களோ அது ஒரு குருவி கூடு சார், சின்ன வீடு, அதுதான் உங்களுக்கு ஒட்டும். அந்த குருவி கூடு தான் ஒட்டும். அந்த பெரிய இடம் நீங்கள் பரம்பரை சொத்தெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது பெருசாக ஒட்டாது. அது மேபி லாபம் ஏற்றிக்கலாம், அதை வச்சு நீங்கள் ஜேவி மாதிரி பண்ணி பில்டிங்லாம் கட்டி உங்களோட ஷேர் வேல்யூ ஏற்றிக்கலாம், அதெல்லாம் பண்ணிக்கலாம். பட் ஆனால் ஒரிஜினலாக லாபம் அப்படின்னா என்னென்னா நீங்கள் வாங்குகிற இடம் தான். ஏன்னா ஜென்ரலாகவே உங்களுக்கு நாலு ஒம்பது கூடிய சுக்கிரன் பாதகாதிபதி, உங்களுக்கு மட்டும் கிடையாது, சிம்மத்துக்கும் பாதகாதிபதி அவர் தான், கடகத்துக்கும் பாதகாதிபதி அவர் தான். ஸோ அவ இவங்களுக்கு எல்லாருக்குமே லேண்டு வாங்குறது அவங்க வாங்கினா மட்டும்தான் உங்களுக்கு ஒட்டும். அந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ அப்போது இந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பதினொன்றாம் பதினொன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது அதிகமான ஒரு தைரியமும் வீரமும் இருக்கும். திடீர் முடிவுகள் எடுப்பீங்க. போடா கம்பெனியை ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க, புதுசாக ஆரம்பிக்க போகிறீங்களா? ஆமாம், புதுசாக ஆரம்பிக்க போகிறேன். இது இதுக்கு மேலே இப்படியே இருந்தால் வேலைக்கு ஆகாது. செவ்வாய் வரும்போது தான் பெரிய பெரிய டிசிஷன்ஸ்லாம் ஒருத்தர் வாழ்க்கையில் எடுப்பாங்க, பெரிய பெரிய டிசிஷன்ஸ். அது எல்லாத்தையும் இந்த செவ்வாய் பகவான் தருகின்ற தைரியமும் பலமும் தான் அதுக்கு காரணம். அப்போ செவ்வாய் என்ன பண்ணுறார்? பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். பதினொன்றாம் இடத்திலிருந்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று இரண்டை பார்க்கிறார். ரெண்டாம் இடமாகப்பட்ட தனஸ்தானத்தை பார்க்கிறார். அடுத்து செவ்வாய் பகவான் என்ன பண்ணுறார்? அங்கிருந்து ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அதே மாதிரி அடுத்து ஆறாம் இடத்தை பார்க்கிறார். இது எல்லாத்தையும் செவ்வாய் பார்த்துறார் பதினொன்றாம் இடத்துலேருந்து. அப்போ செவ்வாய் இத்தனை பேரை பார்க்கறதால தொழிலால் கிடைக்கக்கூடிய பண வருமானம், தொழிலால் கிடைக்கக்கூடிய லாபங்கள் இதெல்லாம் அதிகமாகுது. கும்பராசிக்காரர்கள் ரொம்ப குதூகலமாக போகிறீங்க. அரசு பணி கிடைக்க போகுது, லேண்ட் ரேட் ஏறும். ஆனால் இப்போவும் சொல்கிறேன், அது ஏறுறது ஒரு மாயை. நீங்கள் வாங்குகிற லேண்டு மட்டும்தான் உங்களுக்கு ஒட்டும். கீழே போயிட்டு ரெண்டு நம்பர் கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாய ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்க.